அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மேடையில் ஏறி இல்லை மைக்கில் ஆன்மீகம் பேசுவாங்க.
ம்.
அது பேசுறது பெரிய விஷயமே இல்லை. அது என்னன்னா அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் சேர்த்து அதை மிகைப்படுத்தி பேசுவாங்க.
ஆமா. அதெல்லாம் படிக்கிறாங்க. நமக்கெல்லாம் எனக்கும் ஒண்ணுமே தெரியாதுங்க ஐயா. ஆமா.
ஆனால் நான் எதையுமே மிகைப்படுத்த மாட்டேன்.
நீ
மொத்தத்தில் நான் பேசினா மனுஷனுக்கு புரியணும்.
ஆமா.
அது எப்படி புரியணும் அப்படின்னா சாதாரண காகிதம் பொறுக்கிறவனு கூட புரியணும். படித்தவனுக்கு மட்டும் புரியறதில்லை என் பேச்சு. ரோட்டில் காகிதம் பொறிக்க வாழறானே அவனுக்கு கூட இப்போ புரியணும் என்னுடைய பேச்சு. நான் அப்படி பேசணும்னு நினைக்கிறேன்.
அந் அதனால தான் உங்கள விரும்பி திரும்ப வந்து பார்க்கணும். உங்கட்ட ஆசீர் வாங்கதான் வாங் வாங்கணும். அந்த அமைப்பு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். கண்டிப்பா நீங்க இன்னும் நெறைய நாள் வாழணும்.
கண்டிப்பாம்மா. இல்லைம்மா, நான் நான் வந்து நிறைய நாள் வாழறனா இல்லை குறை நாள் வாழறனான்றது.
அங்கிட்ட வாழணுங்க ஐயா. அங்கிட்டன. வாழணும். இன்னும் நெறைய பேர் திருந்தணும். உங்களால நெறைய பேர் திருந்தணுங்க ஐயா. அங்கிட்டன.
இன்றைக்கி போன மாதம் மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்து உபதேசம் வாங்கினாங்க. அந்த அம்மா ஆறாம் தேதி தான் மலேசியா போனாங்க. போன மாதம் பதிமூணாம் தேதி உபதேசம் வாங்கிட்டு பதினஞ்சாம் தேதி உபதேசம் வாங்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, தடிக்கு விழுந்தால் மலேசியாவில் மாந்திரிகத்தில் போயிடுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு நம்பிக்கை. இல்லை ஒன்று மாந்திரிகத்துக்கு போயிடுவாங்க, இல்லை ஜோசியத்துக்கு போயிடுவாங்க. இப்படியே பணத்தை பாழ் பண்ணிக்கின்னு இருந்தாங்க. ஆனால் உங்களுடைய பேச்சு இன்றைக்கி மலேசியாவில் மாந்திரிகமே இல்லாத போயிடுச்சு சாமி.
நம்ம கோயில் கட்டி.
எல்லாரும் உங்களை வந்து வீட்டுங்களில் கோயில் கட்டிக்கிறது அது தனி, வீட்டுங்கள்லேயே என்னுடைய ஃபோட்டோவை பெரிய பெரிய ஃபோட்டோங்களை வச்சு கோயில் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வழிபட்டுன்னுக்குறாங்க.
ஆ சரிங்க. ஃபோட்டோ. சரி, அந்த ஒரு மாற்றம் வருதுல்ல.
இந்த மாற்றம் நான் நீண்ட நாள் இருக்கிறேன்னா குறை நாள் இருக்கிறேன்னான்றதே பிரச்சனை இல்லை.
ஆ.
ஆனால் நூறு வருஷமானாலும் என்னுடைய பேச்சை சிந்திப்பாங்க.
இருந்தாலும்
அந்த நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது.
அது இப்போ நம்ம இது இருக்காங்க. அது தேவைப்படலாம்.
ஏன்னா நான் பேசுறது கடவுளை பற்றி பேசுறது கிடையாது.
ம். அது சரி.
கடவுள் சுகவாசியாகிறாரு, அவருக்கு என்ன குறைவு இருக்குது?
ஆனா எது நடந்தாலும் நம்ம கடவுள கொற சொல்றோம் பார்த்தீங்களா? கடவுளே பார்க்காமயே நமக்கு கடவுள்னால தான் நடக்குது அப்படின்ட்டுன்னு.
சும்மானா அதான் கற்பனையில வாழறான மனிதன்.
ம்.
கடவுளை எந்த விதத்திலுமே குறை சொல்ற அளவுக்கு கடவுள் நடந்துக்கல உலகத்துல.
அவர் அவர் வேலைய பார்க்குறாரு.
ஆனா மனிதனுக்கு கடவுளை பற்றி அறியாதால கடவுளை திட்டுறது. ஒரு கோயிலுக்கு போற ஒருத்தர் சொல்லுவாங்க, குழந்தை இல்லையா அந்த கோயிலுக்கு போ, குழந்தை பிறக்கணும்.
ஆ ஆமா, ஆமா.
அங்கே போய் பிறக்கலைன்னா உடனே சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பூஜை புனஸ்காரம் பண்ண சாமி கண்ணே இல்லை அப்படின்னுவாங்க.
நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அது.
இங்கே சாமி நான் என்னை வந்து கும்பிடுன்னு சொல்லிச்சா இப்பண்ணா உன்னுடைய கஷ்டத்துக்கு போய் நீ கும்பிட்டுட்டு அந்த சாமி திட்டிங்கிறிய, அது என்ன அர்த்தம்? அது இது அறி இதை தான் அறியாமைன்றது.
அறியாமை, அறியாமை.
நம்ம செய்த பாவ பயனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சுக்குதுன்னு முடி தெரியணும்.
ஆ. அதுதான், அதுதாங்க. அது அது தெரிய மாட்டுக்கு.
அதுதான் தெளிவு. அதுதான் தெளிவு இல்லைன்னா இப்படிதான் இருக்கும். அது மாதிரி எத்தனை காலங்கள் நான் எவ்வளோ நாள் வாழ்ந்தன்றது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என்ன பேசணும் இந்த உலகத்துலன்றது தான் பிரச்சனை. ஏன்னு சொன்னால் நான் தனி ஜாதியை பற்றி பேச மாட்டேன், தனி நாடை பற்றி பேச மாட்டேன், தனி மதத்தை பற்றி பேச மாட்டேன். எனக்கு ஜாதி மதம் கிடையாது, அதை கடந்தவன் நான். நான் எந்த மதத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. இந்து மதத்துக்கோ முஸ்லீம் மதத்துக்கோ கிறிஸ்துவ மதத்துக்கோ இந்த உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்குதோ அது அதை கடந்தவன் நான். அதுக்கு கட்டுப்பட்டவனே கிடையாது. எந்த மதத்தையும் சார்ந்து வாழறவன் கிடையாது. நான் கடவுளை சார்ந்து வாழறவன். அதனால் இதனுடைய நிலை இன்னைக்கு நான் எவ்வளோ நாள் வாழ்ந்தேன்றது பிரச்சனையே இல்லை. இப்போ விவேகானந்தர் வந்து முப்பத்தொம்பது வருஷம் தான் வாழ்ந்தார். இரநூறு வருஷமாச்சு அவர் இறந்து.
ஆமாங்க.
ஆனால் அவருடைய பேச்சு இன்னைக்கு உலகம் சிந்திக்குது இல்லை, உலகம் யோசிக்குது இல்லை.
அவருடைய ஆமா. உண்ம, உண்ம. ஆமா.
அதை மாதிரி இருக்கணும் ஆன்மீகம். அதனால தான் நான் சொல்லுவேன், எத்தனையோ ஆன்மீகவாதிங்க இருந்தாங்க, ஆனால் விவேகானந்தர் மாதிரி ஆன்மீக சிங்கம் ஒன்று இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்து ஆயிரம் கதைகள் பேசலாம், மற்ற நாட்டில் போய் பேச முடியாது. ஆனால் அவர் அவங்க நாட்டிலே போய் அவங்க மதத்தில் இருக்கிற குறைபாடுகளை எடுத்து சொன்னார். அந்த தைரியம் வேற எந்த ஆன்மீகவாதிக்கும் வரல.
வராது.
விவேகானந்தர் போட்ட விதை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆன்மீகவாதியெல்லாம் போய் பொழப்பு நடத்திங்கிறது. விவேகானந்தர் ஒருத்தர் இந்தியாவில் உலக நாட்டுக்கு போகலன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற ஒரு சாமியார் கூட வெளிநாட்டுக்கு போக முடியாது. இதெல்லாம் புரியணும். அவ்வளோ பெரிய புரட்சி பண்ணார் அவர்.
பண்ணிருக்காங்க.
ஆனால் அதை தான் இன்னைக்கு மலேசியாவில் சொல்கிறாங்க, நீங்கள் ஆன்மீகமே பண்ணல சாமி, புரட்சி பண்ணிங்கிறீங்க அப்படின்ட்டு.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா மனிதனுடைய நிலையை மாற்றணும். உன் பேச்சு மாத்தாத நீ கவியோட பேசி என்ன பயணம் ப பண்ண போற?
ஆமாங்க ஐயா.
நீ அதை அதை அலங்கார பேச்சை பண்ணி என்ன பண்ண போற?
புரிஞ்சுக்கிற மாரி.
ஒரு பயணம் கிடையாது. அடித்தர மக்கள் வரைக்கும் புரியணும் நீ பேசுறத. படித்த வரைக்கும் புரியறது இல்லை. அதனால நான் எனக்கு படிப்பறிவும் இல்லை, இலக்கணமும் தெரியாது, இலக்கியமும் தெரியாது. எனக்கு ஏதோ தமிழ் மெட்ராஸ் தமிழ் பேசுவேன், அதில் தான் பேசினேன்.
ஆத்மானந்தம் சாமி எல்லாருக்கும்.
ஆத்மானந்தம்.
இன்னைக்கு கேள்வி ரொம்ப நிறையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. கேள்வி கேட்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா.
ம் பண்ணுங்க.
இந்த கதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் என் பொண்ணுக்கு சொன்ன கதை. நான் ஒரு ஒரு மீடியாவில் கேட்டது தான் இது. சுற்றி சுற்றி நம்ம இதுதான் பேச போகிறோம். ஏன்னா ஐயா நமக்கு இதுதான் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம கேட்டுட்டு பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ், ஐயா அவங்கள பற்றி தான் ரொம்ப டார்கெட் பண்ணுவார். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இதை கேட்குறாங்க, இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நான் அதை செலக்ட் பண்ணேன். இந்த கதை என்னென்னாக்கா, எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எனக்கு இதுக்கு விடுவு காலமே இல்லையே, நான் யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல, நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல, மனசறிஞ்சு எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். ஏன் எனக்கு கூட வரும், எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதை பற்றி என்னடா நான் என்ன ஜென்மண்டா எனக்கு அப்படின்னு நான் கூட நினச்சதுண்டு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ஒரு கதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை வந்து திருதராஷ்டிர மகாராஜா கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு. அதாவது பாரத போர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்ட அப்புறம் ஒரு தடவை கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு, கிருஷ்ணா, விதுரன் மாதிரி நல்ல ஞானிகளாக இருக்கும் போது கூட எனக்கு வந்து நான் தவறு செஞ்சிட்டேனா, நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படி சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து மகாராஜா கேட்குறாரு. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறாரு, மன்னா நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், எனக்கு நீ அதை ப தீர்ப்பு நீ சொல்லு. அவர் வந்து நீங்கள் எல்லாமே திருதராஷ்டிர மகாராஜா கண்ணுக்கு தான் தெரியாது, ஆனால் அவர் நல்ல த தர்மமிக்க மகாராஜாவாக வாழ்ந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு கதை, ஒரு நாடு, ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சுருக்காரு, நியாயம் தர்மம் அப்படின்னு நல்ல வழியில் போகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு வறியவன், அதாவது சமையல்காரர் வந்து வேலைக்கு சேர்றார் ராஜா கிட்ட. ராஜாவுக்கு வந்து சரி சமைப்பா அப்படின்றாங்க. அவர் வந்து அவருக்கு ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பலகாரம் செஞ்சு கொடுக்குறாரு. அவர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லவே அவருக்கு பரிசும் கொடுக்குறாரு. அவருக்கு அந்த சமையல்காரருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, ராஜாவுக்கு பிடிச்சிருக்கு, பரிசும் கொடுத்துருக்காரு, நம்ம அடுத்த பரிசு ராஜா கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விதவிதமான பலகார டிஷ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. ராஜாவும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, நல்லா இருக்கே நல்லா இருக்கே சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணுறாரு, கிஃப்ட் கொடுக்குறாரு, பரிசு கொடுக்குறாரு. அவரும் ஒரு ஒரு தடவையும் விதவிதமாக விதவிதமான பதார்த்தங்கள் செஞ்சு கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது ராஜா வந்து சீஃப் குக் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை தலைமை சமையல்காரராக நியமனம் பண்ணுறார். இன்னும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு ஆசை வந்துடுது, இன்னும் ராஜாவுக்கு விதவிதமாக வேறு மாதிரிலாம் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த அரசாங்க நிலையில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளம் நிறைய அன்னம் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அன்ன குஞ்சு எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறாரு ராஜாக்கு. ராஜாவும் இந்த மாதிரி நான் சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை சொல்லிட்டு அவரும் வந்து அதை ரசித்து ருசித்து நல்லா சாப்பிட்டார். இன்னும் பாராட்டுறாரு, இன்னும் சிறப்பு பரிசெல்லாம் கொடுக்குறாரு. பரவாயில்ல, இனிமேல் ராஜாக்குன்னா தினமும் ஒரு அன்ன குஞ்சு வந்து சமைச்சு கொடுக்குறாரு. ராஜாவும் அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அது வேறு வேறு வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது ராஜாவும் இஷ்டமாக கண்மூடித்தனமாக சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் ஸ்டாப் பண்ணுறார். திருதராஷ்டிரமண்ணா, இது வந்து ஒரு அன்ன குஞ்சியை சாப்பிட்ருக்காரு மா ஒரு ராஜா. அப்போது அன்னத்தை கொன்னவர் தவறானவரா இல்லை சாப்பிட்டவர் தவறானவரா சொல்லிட்டு கிருஷ்ணர் ஸ்டாப் பண்ணுறார். அப்போ ராஜா என்ன சொல்லியிருப்பார்? அப்போ ராஜா என்ன சொன்னாருனாக்கா, அவன் வந்து சமையல்காரன், பேராசைப்பட்டு அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கணும், ராஜா மனசில் நிற்கணுன்றதுக்காக ஆசைப்பட்டு கொண்டு கொடுத்துருக்காரு. அவன் பண்ணது மன்னிக்கக்கூடிய தவறு தான், சிறிய தவறு தான். ஆனால் கண்மூடித்தனமாக சாப்பிட்ட, இது அசைவமாக சைவமா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு சாப்பிட்ட ராஜா தான் பெரும் குற்றவாளி, தவறானவர் அப்படின்றார். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரா, ராஜா அந்த மன்னர் வேறு யாரும் இல்லை, அது நீ தான். போன ஜென்மத்தில் நீ வந்து இத்தனை அன்னத்தை நீ சாப்பிட்ருக்க, கிட்டத்தட்ட அந்த அன்னத்தோட நூறு குஞ்சுகளை நீ சாப்பிட்ருக்க, அதனால தான் உன்னோட நூறு குழந்தைங்களும் இல்லை, போரில் தோற்று போனாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அந்த அன்னத்தை கொன்று சமைச்சது வேறு யாரும் கிடையா கிடையாது, உன்னோட மனைவி காந்தாரி தான். நீ கண்மூடித்தனமாக நீ சமைச்சதால உனக்கு இந்த ஜென்மத்தில் கண்ணு இல்லை அப்படின்றார். இது வந்து ஒரு கதை.
யாரையும் வந்து பரிபூர்ணமாக நம்பக்கூடாது. ஒரு வேலைக்காரனா நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் வாங்கணும். அவங்க என்ன கொடுத்தாலும் அதே நம்பிக்கையில் பண்ணோன்னா அவன் தப்பு மேலே தப்பு பண்ணுவான். அதுக்கு நாம் துணை போகிற மாதிரி இருக்கும். அம்மாவோட கதையில் அது சாட்சியாக இருக்கும்.
நன்றி சாமி. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, கதையாக சொன்னால் சீக்கிரமாக போய் சேரும்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இதை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு சொன்னேன். அது ரொம்ப நல்லதனமாக அவளும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு நம்ம ஐயாவோட பாடம் பண்ணிட்டு அவளும் போயிட்டுருக்கான். இது ஏன் சொல்கிறேன்னாக்கா, ஐயா ஒரு தடவை சொன்னார், நாம் என்ன தான் சொன்னாலும் குழந்தைங்களுக்காக தான் அடுத்த தலைமுறை விதை விதைக்கணும். நம்ம கையை வச்சுட்டார். அது வந்து அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கு தான் கொண்டுட்டு போகணும். அது இந்த மாதிரி சொல்ல நாலு குழந்தைக்கு சொன்னால் கண்டிப்பாக ஒரு குழந்தை கிருஷ்ணர்னா யாருமா, அதுனா யாருமா, திருதராஷ்டிரா யாருமா, சிவம்னா யாருமான்னு கேள்விகள் கேட்கும். அப்போ அந்த குழந்தைங்க கேள்வி கேட்கும் போது நாம் அந்த குழந்தைகளுக்காகவே பதில் சொல்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கணும். நாம் தயாராக இருக்கணும்னாக்கா நாம் இந்த மாதிரி சொற்பொழிவுகள்லாம் கேட்கணும், இந்த மாதிரி காணொலிகள்லாம் கேட்கணும். அதுக்கு நாம் ப்ரிப்பேராக இருக்கணும். நம்ம அதை அடுத்த நாளைக்கு அந்த க இன்னொரு குழந்தைக்கு அதை கதை கேட்கும் போது அதுக்கு நம்ம வந்து கையில் வந்து காலி சட்டி வச்சுக்கூடாது. ஐயா சொல்கிற மாதிரி தான்.